யாரும் கை குத்தல் அரிசியும் மறந்து போகுமா? ஓதாவணி பெண்களும் தூதுவிடும் கண்களும் தொலைந்து போகுமா? நம்ம களத்து மேடு, கம்மங்கர கரிச காடு, செம்மண்ணள்ளி செழிக்கும் ரோடு. சடுகுடு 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 ஆடிய மரத்தடி படுவன படுவன போக்கிய புல்வெளி தொட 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 முடு பனிச்சுடு சுடு சுடு சுடுவன முடிக்கிற தெத்திரி கட கட கடவன கடிக்கிற காவிரி விறு விறு விறுவன மடிக்கிற மிச்சிலி முறு முறு முறுவன முறுக்கிய வீசையும் மனதில் இருக்குது மே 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 மே. ஏலேலே கிராமத்து குடிசையில கொஞ்சம் காலம் தங்கி பாருலே, கூரைய நோட்டிலில் செல்வழி நட்சத்திரம் கண்ணி பாருலே, கூவும் செல்போனின் எச்சரிக்கை அணைத்து கைலை செல்லு வண்டி நொச்சரிப்பை கேட்போம். வெறும் காலில் செருப்பின்றி நடந்து மண்ணோடு பேசிக்கொண்டு போவோம், மழலைகளாவோம். ஆல மரத்துக்கு செடைய பின்னித்தா பூக்கள் வைக்கலாமே, ஊரோரும் ஐயனாரிடம் கத்தி வாங்கித்தா பென்சில் சீவலாமே.